ஊற்றுனாவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடியது, ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரெஷ்னஸை ஆண்டவர் உங்கள் இருதயத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் புறப்பட பண்ணுவார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வருஷத்தின் 10வது மாதத்தின் 2வது நாளுக்குள்ளாக வந்திருக்கிறீங்க. நிறைய வாக்குத்தத்த வசனங்களை நேற்று கேட்டிருப்பீங்க. ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். அவர் வாக்குத்தத்தத்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் செய்கின்றவர். இந்த நாளிலும் கூட ஒரு வாக்குத்தத்த வசனமாக இந்த மாசத்திலே மாத்திரமில்லை, உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்றை புறப்பட பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, ஊற்றுனாவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடியது, ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரெஷ்னஸை ஆண்டவர் உங்கள் இருதயத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் புறப்பட பண்ணுவார். அதற்கு நாம் என்ன செய்யணும்னு பார்க்கும்பொழுது நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 23வது வசனம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். உன் இருதயத்தை பாதுகாத்து கொள்ளுப்பா, அதில் இருந்து தான் ஜீவ ஊற்று உங்களுக்கு புறப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஜீவ ஊற்றை பற்றி சொல்லும்பொழுது இயேசு கிறிஸ்து எப்படி சொல்லுகிறார் பாருங்க. மத்தேயு 15வது அதிகாரத்தில் சீஷர்களோடு கூட பேசி கொண்டிருக்கின்றார். பேசும்பொழுது 18வது வசனத்தில் சொல்லுறாரு, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளையே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். இருதயத்திலிருந்து இவ்வளோ புறப்பட்டு வருமாம். அது வெளியே எப்படி வரும்னா வாய் வழியாக வெளில வரும், வார்த்தை வழியாக வெளியே வரும். வார்த்தை சிந்தையாக மாறுகிறது, சிந்தை செயலாக மாறுகின்றது. இப்படி பேசும்பொழுது இருதயத்தை காத்துக்கொள் இதுக்கெல்லாம் சொல்லி 20வது வசனத்தில் சொல்கிறாரு, இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும், கை கழுவாமல் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்றார். இது தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிப்பாக சொல்லுகிறார். இந்த சிந்தனைகள்லாம் இருதயத்திலே வரும்பொழுது நாம் எப்படி காத்துக்கொள்வோம் என்றால், நீதிமொழிகள் 4வது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது 20வது வசனத்திலே சொல்லுகிறார், என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய்த்து அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள் காத்துக்கொள்.
இந்த வசனங்களெல்லாம் இருதயத்துக்குள்ளே வச்சு காத்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவைகள் உடலுக்கு ஆரோக்கியமுமாய் இருக்கும். உங்கள் உடலுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். உங்கள் உடலுக்கு பலனை மாத்திரம் இல்லை பிரியமானவர்களே, அவர் உடலுக்கு ஆரோக்கியமும் கொடுக்கக்கூடியதாய் இருக்கு, ஜீவனை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே இந்த இருதயத்தை இந்த கெட்ட தீமையான சிந்தனைகளிலிருந்து நம்மை காத்து கொண்டு வசனங்களை உள்ளே நாம் வைத்து எழுதி ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் பொழுது உங்கள் இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்பட்டு நீங்கள் மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ ஜீவன் பெருக கர்த்தர் கிருபை செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த சத்தியத்தின்படி நாங்கள் எங்களுடைய இருதயத்தை காத்து கொள்ள, தீமை நின்று விலக்கி நன்மையினாலே முடிசூட்டி பாதுகாத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.